விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். நம்ம இந்தியா மாதிரியான வளர்ந்து வரும் நாடுகளில் மக்கள் தொகை பெருக்கம், தொழில்மயமாகுதல் இது மாதிரியான காரணத்தால் விவசாய நிலம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இதனால் கால்நடைகளுக்கான பசுந்தீவனம் உற்பத்தி செய்யக்கூடிய நிலமும் சுருங்கிக்கிட்டே போகுதுங்க. இந்த மாதிரியான சூழலில் கால்நடைகளுக்கு மர வகை தீவனம் முக்கியமாக பசுந்தீவனமாக இருக்குது. மர வகை தீவனங்களை நம்ம நிலத்தை சுற்றி நட்டோம்னா காற்று தடுப்பாகவும் இருக்கும். அதிலிருந்து கிடைக்கக்கூடிய இலைகளை நம்ம கால்நடைகளுக்கு தீவனமாகவும் கொடுக்கலாங்க. கோடை காலம், வறட்சி காலத்தில் பசுந்தீவனம் உற்பத்தி குறைவாக இருக்கும். இந்த மாதிரியான சமயத்தில் கால்நடைகளுக்கு சத்து பற்றாக்குறையும் உற்பத்தி திறனும் ரொம்ப பாதிக்கப்படும். இந்த நிலைமை வராமல் கோடையிலையும் பசுமையாக இருக்கக்கூடிய மர இலைகள் தீவனமாக கால்நடைகளுக்கு நம்ம கொடுக்கலாம். இப்படி உற்பத்தி செய்யக்கூடிய மர வகை தீவனத்தில் மல்பெரி முக்கிய பங்கு வகிக்குது. மல்பெரியில் மற்ற மர வகை பசுந்தீவனத்தை விட அதிக சத்துக்களும் நல்ல தரமும் அது போக சுவைத்தன்மையும் அதிகமானது கொண்டதுங்க இந்த மல்பெரி. இந்த மல்பெரி தீவனத்தை உற்பத்தி செய்கிற செலவு பார்த்திங்கன்னா புல் வகை தீவனங்கள் செய்கிற செலவை விட ரொம்ப கம்மி தாங்க. அது மட்டும் இல்லைங்க, மல்பெரி இலைகளில் புல்வகை பசுந்தீவனங்களை காட்டிலும் அதிகமான புரதச்சத்தும் தாதுப்புக்களும் மற்ற சத்துக்களும் நிறைஞ்சு இருக்குது. இந்த மல்பெரி செடிகள் எல்லா தட்பவெப்ப சூழலையும் வளரக்கூடியதுங்க. மரவகை தாவர வகை பசுந்தீவனமாகும். மல்பெரி இலைகளில் அதிகமான புரதமும் அதோட சமமான நிலையில் தாதுப்புக்களும் அதிகமான சுவைத்தன்மையும் அது மட்டும் இல்லைங்க நல்ல செரிமானத்தன்மையும் இருக்குது. மல்பெரி இலையில் நம்ம ஆடு மாடுகளுக்கு தயக்கமில்லாமல் கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுக்கு 15லிருந்து 20 கிலோ மல்பெரி தீவனத்தை கொடுக்கலாங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை, குறிப்பாக அந்த மதிய நேரத்தில் அன்றாட தீவனத்தில் நார்ச்சத்து மிக்க தட்டை வைக்கோலுக்கு பதிலாக மல்பெரி இலைகளை கொடுத்தோம்னா பால் உற்பத்தியும் பாலில் கொழுப்பு சத்தும் கூடும் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. மல்பெரி இலைகளை தீவனமாக சாப்பிட்ட மாடுக மல்பெரி தீவனத்தை திங்காத மாடுகளை விட 24 நாளைக்கு முன்னாடியேவும் சினை பிடிச்சதா ஒரு ஆராய்ச்சி குறிப்பு சொல்லுது. அதனால் கால்நடை வளர்க்கக்கூடிய விவசாயிங்க மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் மல்பெரி தீவனங்களை கொடுக்கறதால இனப்பெருக்க குறைபாடுகளை தீர்க்கலாம். பொதுவாக மர இலை தீவனத்தில் 10லிருந்து 18% புரதச்சத்தும் சுண்ணாம்பு சத்தும் அதிகமாக இருக்குது. ஒரு சில காரணத்தால் கால்நடைகள் சில மர இலைகளை விரும்பி திங்காது. இது மாதிரியான சமயத்தில் மர இலைகளை திங்க பழக்கப்படுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதுக்கு மர இலைகளோட வேறு புல்லுகளோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொடுத்து பழக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம என்ன செய்யணும்னா, காலையில் வெட்டி கொண்டு வர்ற மர இலை தீவனத்தை நிழலில் கொஞ்சம் நேரம் காய விட்டு நம்ம கால்நடைகள் கொடுக்கலாம். இன்னொன்று, நல்லா மர இலைகளை திங்கிற ஆடு இல்லைன்னா மாடு பக்கத்தில் இந்த மர இலை தீவனத்தை திங்காத கால்நடைகளை கட்டி வச்சு தீவனம் கொடுத்தோம்னா அதை பார்த்து பக்கத்தில் இருக்கிற கால்நடையும் திங்க பழகிக்கிறோம். அது போக கால்நடைகள் ஒரே மர இலைகளை விரும்பாது. அதனால் பலவித மரங்களோட இலைகளை கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. அதுக்கு தீவன மர வகையான சூபா புல்லுங்கிற சவுண்டால், அகத்தி, அப்புறம் கிளரிசீடியா இந்த மரைகளை கால்நடைகளுக்கு நம்ம தீவனமாக கொடுக்கலாம். இப்படி கொடுக்கறதால தீவன செலவை குறைக்கிறதோட நம்ம நிலத்தோட மண் வளத்தையும் பாதுகாக்கலாங்க. அதனால் கால்நடை வளர்க்குறவங்க மர இலை தீவனங்களை நம்ம கால்நடைகளுக்கு கொடுத்து ஆரோக்கியமாகவும் லாபகரமாகவும் கால்நடைகளை வளர்க்கலாம். நன்றி, வணக்கம்.